ஆ பண்ணிடுவோம்டா,
பண்ணிடலாம்டா. அதுல பாரு மட்டும் பாசமா சொல்றது.
ஆஹா, இப்போ ஒரு அளப்பறை கொடுத்தா தானே தப்பிக்க முடியும்.
செல்லமா வளர்ந்து போடா. வீட்டுல மூணாவது பொண்ணு.
நானும் மூணாவது பையனா? என்ன செல்லமா தான் வளர்த்தாங்க, என்ன குள்ளமா வளர்த்தாங்களா?
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
என்ன உங்க வீட்ல மூணாவது பொண்ணா வளர்ந்தாங்களா? எனக்கு புரியலையே.
பாசம் தானே, எல்லாருக்கும் காட்டலாம்ல.
இப்ப அதுல கூட பாரம்பரியம் பாப்பீங்களா? ச்சே.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்களே, எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
அவங்கள்ட்ட திட்டு வாங்காம இருக்க ஒரே ஆள் நான் தான்.
நீங்க யார் முதல்ல? நான் ஏன் உங்களை திட்டக்கூடாது?
ஆன்மீகா கோவிச்சுக்காத ஆன்மீகா.
நாங்க எங்க செட்டெல்லாம் எப்பயும் நானும் வைக்கிறோம். நானும் எஃப்ஜே Sabari.
செட்டெல்லாம் கிடையாது, இவங்கெல்லாம் எனக்கு யாருமே தெரியாது.
யார நம்பர்னே தெரியல தாசனா.
எங்க செட்டு லீடர் Sabari. Sabari என்ன
Sabari என்ன
வர வர வர.
இப்போ போய் பொம்பளை பின்னாடி போயிட்டு இருக்கான்.
குயில் ஆசையை மட்டும் அடக்கவே மாட்டார்.
என்னண்ணா பொண்ணுனா பொங்கிட்டு போறியண்ணே.
அதான் வர்கீஸ்.
சாரி மச்சான், எனக்கு இதுவா அதுவான்னு பார்த்தா பொண்ணு.
நீ சொன்னதை கூட ஏத்துப்ப, முன்னாடி மச்சான் சொன்ன.
நீங்க ரெண்டு பேரும் இவங்க பார்வையில இந்த வீட்டுல இருக்கும் தகுதியை இழந்துட்டீங்க. நீங்க ரெண்டு பேரும் சிறைவாசம் அனுபவிக்க வேண்டும்.
Okay Bigg Boss.
முடிஞ்சா பொலச்சுக்க, ஜெயிச்சுக்க.
உன் வாயில இருக்கிறத முழுங்கிட்டு பேசு, இல்லாட்டி துப்பிட்டு பேசு. ஏன் இப்படி சொதப்புதாங்கிற?
இது ஆஃப் ஆயிடும்
தெரியும், நான் அது பார்த்து தான் வச்சேன்.
வச்சிட்டீங்களா?
போங்க.
பைத்தியம்.
இது நல்லா கொதிக்க வச்சுட்டு அது போட்டு
இது இன்னும் கொஞ்சம் போட்டு கலக்கவா?
ம்.
எவ கேப்பா நம்மள? நம்ம ஆக்குறதா சோறு, நம்ம செய்யறதா சாம்பாரு, நம்ம வைக்கிறதா ரசம்.
பல்லு விளக்குன பிரஷ் எடுத்துட்டு கழுவிட்டு யூஸ் பண்ணுவீங்களா நீங்க?
What? Bro, what are you talking about, man?
உங்களுக்கு நீ மிஸ் பண்ணிட்டல, அதை எடுத்து யூஸ் பண்ணுன்ற.
அவன் பிரஷ் தொலைச்சிட்டா எப்படி யூஸ் பண்ண முடியும்?
ஐயோ மகனே, அத பத்தி யோசிக்கவே இல்லையே.
டே ஒன்ல இருந்து நான் பிரஷ்ஷே
டே ஒன்ல இருந்து எடுக்கலையா? அப்ப அஞ்சு நாள் பிரஷ் இல்ல, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
எனக்கு எப்ப பிரஷ் தோணுதோ அப்ப நான் பிரஷ் விளக்குவேன். நீங்க எங்க என்ன சொன்னீங்க?
ஐயோ, பைபிள்ல ஏதோ பிளான் பண்ணுதே.
பிரஷ் நீங்க எடுத்து யாராவது விளக்கிட்டு வச்சிருப்பாங்க, அதை எடுத்து கழுவிட்டு யூஸ் பண்ணுங்க. நீங்க
தப்பா? தப்பு சார், சாரி.
இல்ல உங்களுக்கு அது கரெக்ட்டா? நான் விளக்கிட்டு தரேன், நீங்க விளக்குறீங்களா?
மாட்டினாடா மானஸ்த.
சாரி, ஓகேவா? சாரி.
ஓகே.
அட கன்றாவியே.
அடேங்கப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு! கலெக்ஷன் எகிரிரும்.